நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் tet தேர்ச்சி பெற்றவர்கள் அந்த 149 ஜிஓவை கேன்சல் பண்ணுறதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களுடைய டேபிளில் இருக்குது, அதற்கு உண்டான டிஸ்கஷன் முடிஞ்ச பிறகு தான் அதை வந்து நாங்கள் வந்து சொல்லுவோம் உரிய அறிவிப்பை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அந்த செய்தி தான். சவுண்டு கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் ஹெட்ஃபோன் போட்டுக்கோங்க, இல்லை அது காதில் பக்கம் வச்சு கேட்டு பாருங்கள், உங்களுக்கு அவர் சொல்கிறது வந்து தெரியும். சரிங்களா?
குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 4 டிபார்ட்மெண்ட்டில் வந்து அவங்க கவனம் செலுத்துகிறார்கள். ஒன்று வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு, மற்றொன்று விமன் எம்பவர்மெண்ட்டுக்காக குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கணும் என்கின்ற அந்த வகையில் பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று கிட்டத்தட்ட ஒரு 4 கேட்டகரிக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பாக பல நிதி உதவிகளை இன்றைக்கு அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நான் கூட பேசும்போது சொன்னேன், நான் இது மாதிரி நிறைய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்கள் மட்டுமில்லை, இதை பார்த்துக்கிட்டு ஊக்கம் பெற்று மற்றவர்களும் மிக மிக பெரிய ஒரு தொழிலதிபர்களும் நீங்களும் நீங்கள் பங்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். அதற்குன்னு தனியாக இன்னைக்கு வந்து ஒரு வெப்சைட் டிசைனிங் பண்ணிட்டு இருக்கோம். மிக விரைவில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் அந்த வெப் டிசைன் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு இருக்கோம். நாங்கள் அப்படி பண்ணும் பொழுது இன்னும் அதிகப்படியான மக்கள் அது வந்து நிதி உதவியாக இருந்தாலும் சரி அல்லது நாலேஜ் பார்ட்னர்ஸ்ங்கிற முறையிலையும் சரி அரசாங்கத்தோடு இணையும் பொழுது பல மாணவ செல்வங்களுக்கு இன்னும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய முடியும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம் என்கின்ற ஒரு மன நிம்மதி எங்களுக்கு உண்டு. வருகின்ற மாணவ செல்வங்கள் பல பேர், ஏன்னா இங்கே பேசியவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறக்கட்டளை சார்பாக நாங்கள் என்னென்ன உதவி பெற்றிருக்கின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியோடு எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், அறக்கட்டளையாக இருந்தாலும் அரசாங்கமாக இருந்தாலும் நாங்கள் செய்கின்றது என்பது எங்களுடைய கடமையாக நாங்கள் கருதுகின்றோம். உங்களுடைய கடமையாக மாண்பு முதலமைச்சர் அடிக்கடி சொல்றது போலதான் உங்களுடைய இந்த வயதில் உங்களுடைய முழு கவனமும் படிப்பு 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 இது மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீட் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கேட்கிற கேள்விதான். எங்களுடைய ஹைடெக் லேப்ஸ் மூலமாக இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் வந்து வழங்கி கொண்டு தான் இருக்கின்றோம். இருந்தாலும் எங்களுடைய மாண்பு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்தில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சியும் ஒன்று சேர்ந்து நிறைவேற்றிய ஒரு தீர்மானம் தான் அது. ஆளுநருக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம் நாங்கள். அது நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்க வேண்டும், ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் எப்படி அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த சட்ட போராட்டத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னாலும் அந்த விலக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இது போன்ற கல்வி அறிவை இந்த ட்ரைனிங்கை வழங்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமையாக நாங்கள் கருதுவோம். அதை ஹைடெக் லேப் மூலமாக நாங்கள் தொடர்ந்து.
ஆசிரியர்கள் நியமனம் செய்யறோம். 5000 ரூபாய் தான் அவங்களுக்கு மாத ஊதியம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு நாளைக்கு வந்து 166 ரூபாய் தான் அவங்களுக்கு ஊதியமா இருக்கு. அது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்?
இல்லை, இனிஷியலாக வந்து இந்த 2381 பள்ளிகளில் வந்து எல்கேஜி யூகேஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து பல பேர் இன்னைக்கு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஸோ அதற்கு அது காலியாக இருக்கக்கூடாது. ஏன்னா வந்தாமா சும்மா போனோமான்னு இல்லாமல் அவர்களுக்கு இம்மிடியட்டாக தற்காலிகமாக நம்ம வந்து ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்கிற வகையில தான் இன்றைக்கு நாங்கள் அதில் முனைப்போடு இருந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு இந்த பணம் பத்துமா பத்தாதா என்பதை வந்து இப்போ நாளைக்கு மண்டே அன்னைக்கு எங்கள் நிதித்துறை அமைச்சரோட எங்களுக்கு ஒரு எங்கள் டிபார்ட்மெண்ட் மீட்டிங்ஸ் இருக்கின்றது. அதில் இதை நாங்கள் விவாத பொருளாக வைத்து அதற்கு என்ன தீர்வு காண முடியும் என்பதை நாங்கள் பார்ப்போம்.
இந்த tet தேர்வு தேர்ச்சி பெற்றவங்க அரசாணை 149 திரும்ப பெறணும்னு பல கட்டமா போராட்டம் செஞ்சுட்டு வராங்க. நம்ம திமுக அறிக்கையிலும் கூட தேர்தல் அறிக்கையிலும் கூட கொடுத்திருக்கோம்.
சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அது வந்து ஏற்கனவே முதலமைச்சர் அலுவலகத்திலையும் இது வந்து தனியாக நாங்கள் வந்து விவாதம் செய்திருக்கின்றோம். அதற்கான ஒரு அறிவிப்பையாக தான், அதற்கான டிஸ்கஷன் முடிந்த பிறகு தான் அதற்கு சரியான ஒரு தீர்வை நாம் சொல்ல முடியும்.
சார், பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு வந்து இந்த போதை பழக்கங்களுக்கு ஆளாகிறாங்களா அப்படின்னு கண்காணிக்க ஏதாவது சிறப்பு குழு அமைக்கிறோமா? ஏன்னா பள்ளிகளே இப்போ அதிகமாக.
இல்லை.